மனத்துயர் மன்றாட்டு. எம் இறைவனாகிய தந்தையே, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவரும் நீரே. என் பாவங்களால் உமது அன்பை புறக்கணித்ததற்காகவும் நன்மைகள் செய்ய தவறியதற்காகவும் மனம் வருந்துகிறேன். உமது அருள் உதவியால் இனிமேல் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கூறுகிறேன். ஆமேன்.
முன்னுரை. இச்சிலுவை பாதையின் கருப்பொருள் கைகளே. இயேசுவின் கைகளை முதன்மை பொருளாக கொண்டு ஒவ்வொரு நிலையிலும் நாம் சிந்திக்கின்ற போது பிற கைகளின் அவலப்போக்கையும் கவனிக்க முனைவோம். நம் கைகளின் செயல்பாடுகளையும் சுய ஆய்வுக்கு உட்படுத்துவோம். இயேசுவின் கைகளாக கொடுத்து பிற நலம் பேணி பிறருக்கு ஆசி வழங்கி புறம் தள்ளப்பட்டோரை அரவணைத்து மாற்றத்திற்கு தோள் கொடுத்து இறையாட்சியின் உடன் உழைப்பாளர்களாவோம்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
முதல் நிலை, கட்டுண்ட கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டி. சிந்திப்போம். அநீத சூழலில் உதவியற்று இருக்கும் இயேசுவின் கட்டுண்ட கைகள். தற்காலத்தில் அநீத சூழலில் கைகோர்த்து நிற்கும் நம்மில் பெரும்பாலான கைகள் அநீதி கண்டு செய்வதறியாத நிலையில் இருக்கும் நம்மில் வெகு சிலரின் கட்டுண்ட கைகள்.
ஜெபம். சிலுவை நாயகரே, உதவியற்ற நிலையில் இறை விருப்பத்தை நாடும் துணிவை தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
திருந்துவாய் என்று நான் நினைத்தேன், நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டாய்.
நீயோ தீர்ப்பை எழுதிவிட்டாய். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
இரண்டாம் நிலை, ஏற்கும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். நம் காலச்சூழலில் உழைப்பாளியின் வாழ்வு, அநீதி இழைக்கும் வர்க்கம், ஊமையாகி போன வழக்கம் என அனைத்தையும் பார்த்து கொண்டு கண்களை மூடிக்கொள்வதும் நம் அனைவரின் கைகள்.
ஜெபம். மீட்பரே இயேசுவே, பாடுகள் வழியே தீமையை வெல்லும் மனத்தெளிவை தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
சுமைகளால் சோர்ந்தோரே வருகவென்றே சிலுவை சுமையை எனக்கு தந்தார்.
சிலுவை சுமையை எனக்கு தந்தார். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
மூன்றாம் நிலை, தள்ளாடும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். இக்காலத்திலும் சோர்ந்திருக்கும் மக்களுக்கு தோள் கொடுக்காமல் தொலைவிலிருந்து அமைதி காக்கும் தள்ளாடி நிற்கும் வீரமற்ற கைகள் நம் அனைவரிடமும் உள்ளன.
ஜெபம். இறை இயேசுவே, எளியோர் நிறைவாழ்வை பெற உம் செயல் வீரம் எமக்கும் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
முழு முதல் கடவுளை தேடச் சொன்னேன், முதல் முறை தரையில் தள்ளிவிட்டார்.
முதல் முறை தரையில் தள்ளிவிட்டார். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
நான்காம் நிலை, தேடும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். அநீதியின் பாரத்தினால் சோர்ந்திருக்கும் இறை மகனுக்கு ஆறுதலும் உறுதியும் தெளிவும் மனத்திடமும் கொடுத்து கொண்டிருப்பதும் மரியன்னையின் அதே கைகள்தான்.
ஜெபம். அன்பு இயேசுவே, மக்கள் பலரின் துயர்தணிக்கும் துணிவின் கைகளை தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
அருள்மிகு நிறைந்த என் தாயை சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார்.
சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார். உனக்காக
மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
ஐந்தாம் நிலை, இளைப்பாறும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். சிக்கலான நேரத்திலும் இறைமகனின் தன்மான போருக்கு தோள் கொடுக்கிறதே சிமியோனின் இந்த அழகான கைகள். இந்த தோள் கொடுத்தல் இயேசுவின் கைகளுக்கு இளைப்பாறுதல்.
ஜெபம். இயேசுவே, துன்புறுவோரின் துணை நிற்கும் மன துணிவை தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
சிலுவையை சுமக்க நான் உன்னை தேடினேன்.
சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய்.
சீமோனை காட்டி நீயும் ஒளிந்து கொண்டாய்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
ஆறாம் நிலை, கொடுக்கும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். வெரோனிக்கால் வடிவில் ஆணினத்தின் மாதிரி இயேசுவிற்கு துணையாக துயர்தணிக்க துணிவோடு தனித்து வருகிறது இங்கே. நம் வாழ்வில் பெண்களை மதித்தலும் அவர்களை வாழ்த்தலும் என் நிலையில் உள்ளது? ஜெபம். வள்ளலே இயேசுவே, பெண்களை மதிக்கும் கொடையை எமக்கு தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
முகத்தை துடைத்தாளன் முகம் தந்தே, அகம் மிகம் சரி பாதி ஏற்க மறுத்தார்.
இகமகம் சரி பாதி ஏற்க மறுத்தார்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
ஏழாம் நிலை, தளர்ந்த கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். இயேசுவின் கைகள் மட்டுமல்ல தளர்ந்தது, அவரின் மனமும் தான். இம்மக்களின் தன்னல போக்கை கண்டு மனம் கசந்து சோர்ந்து கிடக்கிறார் இறைமகன். ஜெபம். பிறர் நல வேந்தரே இயேசுவே, தன்னலம் துறந்து பொதுநலம் பேணும் மனம் தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
எழுந்து வா திருந்தி வா என்றழைத்தே, இரண்டாம் முறையாய் விழச் செய்தார்.
இரண்டாம் முறையாய் விழச் செய்தார். உனக்காக
மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
எட்டாம் நிலை, உணர்த்தும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். நம் சமூகத்தின் தீமைகளையும் அவலங்களையும் கண்டு கலங்கி மட்டும் நின்றுவிடாமல் அதை கலக்கிவிடும் களமிறங்கும் கைகள் இன்றைய வாழ்வில் மிக தேவை.
ஜெபம். மாற்றத்தின் வழிகாட்டியே இயேசுவே, மாற்றத்திற்கு தேவையான மனமாற்றத்தை எங்களுக்கு தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
அழுதார் அழுதார் அன்புடையார், ஐயோ அதையும் கேலி செய்தார்.
ஐயோ அதையும் கேலி செய்தார். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
ஒன்பதாம் நிலை, எழும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். மும்முறை வீழ்ந்தாலும் விடியல் மற்றும் வெற்றி நடை போடுவேன் என பாடம் புகட்டுகின்றன. எழுந்த இயேசுவிற்கு இனி வீழ்ச்சியே இல்லை.
ஜெபம். வெற்றியின் அரசரே இயேசுவே, குறிக்கோள் வரை போராடும் வீரம் எமக்கு தாரும். ஆமென்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
உறவே உறவே மனிதம் என்றே உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார்.
உடைத்து உடைந்து தள்ளிவிட்டார். உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
10ஆம் நிலை, கையளிக்கும் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். இயேசுவின் உடலில் இரத்தத்தை கண்டும் உதவி செய்யாத ஈவு இரக்கமற்ற கைகளும் பல. நன்மகனுக்கு இந்நிலையா என்ற அதிர்ச்சி இருந்தாலும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அநியாயத்தை தட்டி கேட்காத கோழை கைகளே ஏராளம்.
ஜெபம். பாடுகளின் இயேசுவே, துன்பத்திற்கு பிறகே மீட்பு என்பதை உணர்ந்து கொள்ளும் அருள் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
சுயநல ஆடையை நீ கொண்டாய், என் பிறர் நல ஆடையை உரிக்கின்றாய்.
என் பிறர் நல ஆடையை உரிக்கின்றாய்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
11ஆம் நிலை, துளையுண்ட கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். விண்ணிற்கும் மண்ணிற்கும் இடையில் நிராயுத பாணியாக தொங்கவிருக்கிறார் இறைமகன். மக்களின் வாழ்விற்காய் உழைத்தவரின் உன்னத நிலையோ இது. இறை வாக்கினருக்கான பெரு வெகுமதியோ இது.
ஜெபம். இறைமகனே இயேசுவே, இறை வாக்கினர்களாக வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
அன்பு அன்பு அன்பே என்றே நீயோ சிலுவையில் என்னை அறைந்தாய்.
நீயோ சிலுவையில் என்னை அறைந்தார்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
12ஆம் நிலை அரசாட்சியின் கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். நாசரேத்து இயேசு யூதர்களின் அரசன் என சரியாகத்தான் பிலாத்து எழுதி வைத்தான் போல. இந்நிலை அடையவே தன்னை தயார் செய்தார். இந்த 3 ஆண்டுகளாக தொடக்கூடாதவர்களையும் கட்டி அரவணைத்த கைகள், பாவிகளோடு உணவருந்திய கைகள், நோயாளிகளாலும் தொட்டு குணமாக்கிய கைகள், புதுமைகள் பல நிகழ்த்திய கைகள், பல பேருக்கு ஆசி கொடுத்த கைகள் இங்கே சிலுவையில் அரச கைகளாக ஆட்சி புரிகின்றன. ஜெபம். சிலுவை நாயகரே இயேசுவே, உம் வழி வாழ்ந்து உம்மை அரசராக ஏற்றுக்கொள்ளும் மனம் தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
இதற்கு மேல் என்ன நான் தருவேன்? உயிரையும் தந்தேன் உணர்வாயோ?
உயிரையும் தந்தேன் உணர்வாயோ?
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
13ஆம் நிலை மடிந்த கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். இறை மகனான குழந்தையை தாங்கியிருந்த அதே மடியில் இறந்த மகனான சிலுவை நாயகரை தாங்கி கட்டி அணைத்திருக்கும் அன்னை மரியின் கைகள் இறந்தவையே. தான் உயிருள்ள போது தன் மகனை உயிரற்ற நிலையில் மடியில் தாங்குவது எத்துணை கொடுமை என்பதை அனுபவித்த அன்னையரிடம் கேட்டு பாருங்கள், புரியும். இறையாட்சிக்கான இயேசுவின் அயரா உழைப்பு நம் கைகளில் வெளிப்பட முனைவோம். ஜெபம். இறந்து வென்றவரே இயேசுவே, கடின உழைப்பால் உலகை மாற்றும் கருவிகளாக எம்மை மாற்றும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
பாசத்தின் மடியில் என்னையும் பார், கதறுகிறாள் என் தாயை பார்.
கதறுகிறாள் என் தாயை பார்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
14ஆம் நிலை, விதைக்கப்பட்ட கைகள். இறை இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஏனெனில் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டீர்.
சிந்திப்போம். இயேசுவின் கைகள் இறந்தவை அல்ல, விதைக்கப்பட்டவை. இன்னும் வீறு கொண்டு எழ காத்திருப்பவை. இயேசுவின் இறையாட்சி கனவாக அல்ல, புரட்சி கனலாக வெடிக்க வேட்கை கொண்டிருக்கிறது. வீரம் விதைக்கப்பட்டால் தோல்வி பொய்யாகும். இறைப்பணியாளர் புதைக்கப்பட்டால் இறையாட்சி மெய்யாகும்.
ஜெபம். இறை பணியாளரே இயேசுவே, விதையாகி உம்மோடு விருட்சமாக உம் குறிக்கோள் எமக்கு தாரும். ஆமேன்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
இறந்த நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் அமைதியில் இளைப்பாறுவனவாக.
நான் புதைத்தேன் என நீ வருந்தாதே, நான் புதையும் வரை நீ உயிர்க்காதே.
நான் புதையும் வரை நீ உயிர்க்காதே.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
திருத்தந்தையின் கருத்துகளுக்காக வேண்டுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.